அன்பான வாடிக்கையாளர்களே, நாம் இருப்பது அம்பத்தூர் கள்ளிக்குப்பம் ஆர்ச்சில் நாம் இருக்கின்றோம். ஆன் மெயின் ரோட்டில் நாம் இருக்கின்றோம். வாடிக்கையாளர்களே, இந்த மெயின் ரோட்டிலிருந்து மிக அருகில் இரண்டு இடங்கள் விற்பனை. இரண்டு இடங்கள் விற்பனை. ஆயிரத்தி இருபது ஸ்கொயர் ஃபீட் ஒரு இடம், ஆயிரத்தி நாற்பது ஸ்கொயர் ஃபீட் ஒரு இடம். வாடிக்கையாளர்களே, வாங்க நமது இடத்தை பார்க்கலாம். அன்புடன் அழைக்கின்றது SAFA PROPERTIES. நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங். அன்பான வாடிக்கையாளர்களே, மெயின் ரோட்டை நாம் பார்த்தோம், கள்ளிக்குப்பம் ஆர்ச்சை பார்த்தோம். அதிலிருந்து மிக அருகில் நமது இந்த இடம். இந்த தெருவில் உள்ள பில்டிங்குகள். இந்த நகரின் பெயர் பெயர் பசும்பொன் நகர். சுற்றிலும் உள்ள வீடுகள். வாடிக்கையாளர், இது பெரிய இடம். இதை சுமார் மூ நான்கு ஐந்து பிளாட்டுகளாக ஐந்து பிளாட்டாக பிரிக்கப்பட்டு விட்டது. அதில் இந்த இடம் ஃபஸ்ட்டு, இந்த ஃபஸ்ட்டு இடம் இருபத்தி ஆறு அடி அகலம், நாற்பது அடி நீளம், ஆயிரத்தி நாற்பது ஸ்கொயர் ஃபீட். இடத்திற்கு இடத்திற்கு இடத்திற்கும் சிஎம்டி அப்ரூவல் உள்ளது. பில்டிங்குக்கும் சிஎம்டி அப்ரூவல் உள்ளது. இடம் மற்றும் வீட்டிற்கு சிஎம்டி அப்ரூவல் உள்ளது. ஒரு சதுரடி விலை ஆறாயிரத்தி ஐநூறு ரூபாய் ஃபிக்ஸடு ப்ரைஸ். சவுத் ஃபேஸிங், இருபது அடி ரோடு. வாடிக்கையாளர்களே, மிக மிக நன்றான சைஸ். மிக விரைவாக வாருங்கள். அன்புடன் அழைக்கின்றது SAFA PROPERTIES. நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங்.